தினம் ஒரு பரிகார ஸ்தலம். எதிரி தொல்லை நீங்கிட தரிசிக்க வேண்டிய ஆலயம். வெண்ணையால் செய்யப்பட்ட சிவலிங்கம் அருள்பாலிக்கும் ஆலயம் எங்குள்ளது என்று தெரியுமா? எதிரி தொல்லை நீங்கிட தரிசிக்க வேண்டிய ஸ்தலத்தை பற்றி காண இருக்கின்றோம். வாழ்வில் வெற்றி பெற தரிசிக்க வேண்டிய ஆலயம். குழந்தை பாக்கியம் பெற தரிசிக்க வேண்டிய ஆலயம். திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஆலயம். ஆம் நேயர்களே, இன்று நாம் தரிசிக்க இருக்கும் ஆலயம் நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கலில் குடிக்கொண்டிருக்கும் அருள்மிகு நவநீதேஸ்வரர் ஆலயம். இத்தல மூலவர் திருநாமம் நவநீதேஸ்வரர். அம்பாள் பெயர் வேல் நெடுங்கண்ணி. ஸ்தல விருட்சம் மல்லிகை. தீர்த்தம் பார்க்குளம். முன்னொரு சமயம் கொடூர பஞ்சம் ஏற்பட்டது. அப்போது தேவலோக பசு காமதேனு உணவு கிடைக்காமல் மாமிசத்தை தவறுதலாக உண்டுவிட்டது. இதை அறிந்த சிவபெருமான் கடும் கோபம் கொண்டு காமதேனுவை சபித்தார். தான் அறியாது செய்த தவறுக்காக வருந்திய காமதேனு சிவபெருமானிடம் மன்னிப்பு கோரியது. மனமிறங்கிய சிவபெருமான் பூவுலகில் மல்லிகாரண்யம் என்ற தலத்தில் நீராடி என்னை வழிபட்டால் சாப விமோச்சனம் கிடைக்கும் என்று திருவாய் மலர்ந்தார். காமதேனு பூலோகம் வந்தபோது மல்லிகை வனமாக இருந்த இத்தலத்தில் வசிஷ்ட முனிவர் ஆசிரமம் அமைத்து தவம் மேற்கொண்டிருந்தார். அங்கு வந்த காமதேனு குளம் ஒன்றை அமைத்து நீராடியது. அப்போது அதன் மடியில் இருந்து பால் தானாக சொரியத் தொடங்கியது. குளம் முழுவதும் பால் நிரம்பி குளமே பார்க்குளம் ஆனது. அந்த பாலில் இருந்து வெண்ணெய் திரண்டது. பார்க்குளத்தில் திரண்ட வெண்ணெயை கண்ட வசிஷ்ட முனிவர் வெண்ணெயால் லிங்கம் செய்து சிவபெருமானை வழிபட்டார். வழிபாடு நிறைவு பெற்றதும் லிங்கத்தை பெயர்த்தெடுக்க முயன்றபோது அதை வசிஷ்டரால் பெயர்த்து எடுக்க முடியவில்லை. சிவலிங்கம் மண்ணுள் சிக்கி சிக்கலை ஏற்படுத்தியதால் இத்தலம் சிக்கல் என்றானதாம். இங்குள்ள சிவபெருமான் வெண்ணையால் செய்யப்பட்டதால் வெண்ணெய்நாதர் என்று அழைக்கப்படுகிறார். இது சிவாலயம் என்ற போதும் சிக்கல் சிங்காரவேலர் கோயில் என்றே அறியப்படுகிறது. இந்த ஆலயத்தில் எண்ணற்ற சிறப்புகள் உள்ளன. கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமான முருகப்பெருமான் சூரரை வெல்ல அன்னை சக்தியிடம் வேல் வாங்கிய ஸ்தலம் இது. கந்தசஷ்டி விழாவின் போது வேல் வாங்கும் நிகழ்வில் உற்சவர் முருகருக்கு முத்துமுத்தாய் வியர்வை கொட்டும் அதிசயத்தை இன்றும் காணலாம். முனிவர்கள், யோகிகள், சித்தர்கள், ரிஷிகள் வழிபட்ட ஆலயம் இது.
ஜாதகத்தில் இருக்கும் தோஷங்கள் சாபங்கள் அனைத்தும் நீங்கிட தரிசிக்க வேண்டிய ஆலயம் இது. குறிப்பாக சத்ரு பயம், எதிரி தொல்லையால் பாதிக்கப்பட்டவர்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையின் போது இத்தலம் வந்து சத்ரு சம்ஹார திரிசதி பாடி வழிபட்டால் எதிரி தொல்லை நீங்கும் என்கிறார்கள். மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் வளர்பிறை சஷ்டி நாளில் விரதம் இருந்து இத்தலம் வந்து 6 நெய் தீபம் ஏற்றி கந்தசஷ்டி கவசத்தை மனமுருகி பாடி முருகனை வேண்டி நின்றால் நிச்சயம் குழந்தை பிறக்கும் என்கிறார்கள். வாழ்வில் எத்தனை பெரிய பிரச்சனையானாலும் இத்தல முருகனை கிருத்திகை தோறும் இங்கு வந்து வழிபட்டால் நிச்சயம் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் வரும், பொருளாதாரம் உயரும் என்கிறார்கள். தீராத சிக்கலையும் தீர்க்கும் சிக்கல் சிங்கார வேலரை இன்றே சென்று தரிசித்து வாழ்வில் சகல நன்மைகளையும் அடையுங்கள். இன்றைய பரிகார ஸ்தல முகவரி: அருள்மிகு நவநீதேஸ்வர சுவாமி ஆலயம், சிக்கல் 611108, நாகப்பட்டினம் மாவட்டம். அடுத்து நாம் காண இருப்பது இன்றைய பரிகாரம். விதியை வெல்லும் அரிய பாடல்கள் பல நம் முன்னோர்களால் தொன்று தொட்டு பாராயணம் செய்யப்பட்டு வருகிறது. அதில் அபிராமி அந்தாதியும் ஒன்று. மொத்தம் 100 பாடல்கள் கொண்ட அபிராமி அந்தாதியின் ஒவ்வொரு பாடலும் ஒரு மகா மந்திரமாகும். அதில் இன்று அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெற என்ன பாடல் என்று பார்க்கலாம். கைக்கே அணிவது கண்ணலும் பூவும், கமலம் அன்ன மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை, விட அரவின் வைக்கே அணிவது பன்மணி கோவையும் பட்டும், எட்டு திக்கே அணியும் திருவுடையான் இடம் சேர்பவளே. இந்த பாடலை தொடர்ந்து பாடிவர அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெறலாம் என்பது நம்பிக்கை. நேயர்களை, மீண்டும் நாளை தினம் ஒரு பரிகார ஸ்தலம் நிகழ்ச்சியில் மற்றுமொரு கோயிலை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம். எதிரி தொல்லை நீங்கிட தரிசிக்க வேண்டிய ஆலயம். தினம் ஒரு பரிகார ஸ்தலம்.